அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். லெட்ரு மேட்ரு சொதப்பிருச்சு. அடுத்து என்ன பண்ண போகிற? இந்த டேப் ரெக்கார்டரு எதுக்கு இருக்குது? சுமதிக்கு வாக்மேன் கேட்குற பழக்கம் இருக்குது. எம்டி கேசட் வாங்கி அதில் என்னோட லவ்வை ரெக்கார்ட் பண்ணி சுமதிகிட்ட கொடுத்துட வேண்டியது தான். கண்டிப்பாக அவள் அதை வாக்மேனில் போட்டு கேட்பா.
The next day.
ஏம்மா சுமதி, அது என்னம்மா கையில்? கேசட்டுப்பா, எனக்கு பிடிச்ச பாட்டு ஆஃபீஸில் ஒருத்தர் கொடுத்தாரு. சரிம்மா, நீ போய் உள்ள வேலையை பாரு. சுமதி கொண்டு வந்த கேசட்டை முதல்ல நாம் கேட்போம். கடவுளே, சுமதி பிடிச்ச பாட்டுன்னு சொன்னால் இதில் யாரோ சுமதிக்கு லவ் பேசி அனுப்பியிருக்காங்களே. நல்ல வேலை சுமதி இன்னும் கேட்கல. முதல்ல இந்த கேசட்டை கடையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து இதில் இருக்கிறத அழிச்சிட்டு சுமதிக்கு பிடிச்ச பாட்டாக ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து கொடுக்க வேண்டியது தான்.
1 hour later.
தம்பி, இந்த கேசட்டில் இருக்கிறத அழிச்சிட்டு கொஞ்சும் சலங்கை படத்திலிருந்து பாட்டு ரெக்கார்ட் பண்ணி கொடுங்க. சரிங்க, நாளைக்கு காலையில் வந்து வாங்கிக்கோங்க.
A few moments later.
மாமா இன்னைக்கு டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வருவார். நாம் அவருக்கு தெரியாமல் கேசட் வாங்கிட்டு போயிட வேண்டியது தான். கடைக்காரர், என்ற வீட்டுக்காரரை புதுசாக டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதில் போடுறதுக்கு நல்ல கேசட்டாக கொடுங்க. இருங்க, எடுத்துகிட்டு வரேன். அட, இது என்ன டேபிள் மேலே கேசட்டு? இந்தாங்க, இதில் 5 கேசட் இருக்குது. அட, நானே செலக்ட் பண்ணிக்கிறேனுங்க. இந்த 3 கேசட் கொடுங்க. அடடா, வந்தவங்க ரெக்கார்ட் பண்ண கொடுத்துருந்த கேசட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களே. சரி, இதே மாதிரி வேறு ஒரு கேசட்டில் அவருக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கலாம்.
Later.
மாமா வந்ததும் சஸ்பென்ஸாக அவரை அசத்தி போடணும். டேப் ரெக்கார்டு வாங்கிட்டு வந்ததும் இதில் இருக்கிற பாட்டை போட வேண்டியதுதான். நேற்று ராத்திரி அம்மா பாட்டு கேட்டால் நம்ம மேலே இருக்கிற கோபமெல்லாம் பறந்து போயிடும்.
3 hours later.
பாட்டா போடுறாங்க. இவனுங்களையெல்லாம் அல்லையிலேயே வெட்டணும். அது என்ன மாமா புலம்பிட்டே வர்றீங்க? டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு ஆசையாக செக் பண்ணலாமேன்ட்டு ஒரு பாட்டை போட சொன்னால் அதில் என்ன பாட்டு போடுறான் தெரியுமா? போடா போடா புண்ணாக்குன்னு பாட்டு போடுறான்டி. ஆ, இவனையெல்லாம் சும்மா விடலாமா? அட, அவன் கிடக்குறான், ஓடுங்க மாமா. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருக்கேன். ஆஹா, இவ சஸ்பென்ஸ்ன்னு சொன்னாலே ஏதாவது வில்லங்கமாக தானையா இருக்கும். இன்னைக்கு என்ன வில்லங்கம் வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். ஆமாம், உங்கள் கோபமெல்லாம் மறக்கிற மாதிரி இப்போ பாட்டு போட போகிறேன், கேளுங்க.
என்ன அது, நமக்கு முன்னாலேயே இவ கேசட்டை வாங்கி வச்சிருக்கா. அப்படி என்ன பாட்டு போடுவா? போடட்டும், கேட்டு தான் பார்ப்போமே. ஆஹா, மொத மொத இந்த டேப் ரெக்கார்டில் கேசட்டை போட்டேன். இப்போ அழுத்து போகிறேன். என்ன பாட்டு வருதுன்னு நீங்களே கேளுங்க. என் காதலி சுமதிக்கு.
A few moments later.
ஐயோ கடவுளே, மாமாவுக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்லி கேசட்டு வாங்கினோம், இப்படி ஆயிடுச்சே. கடவுளே, இந்த கருமம் பிடிச்ச கரகம் நம்மளை விடாது போல இருக்கே.